அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பை தாண்டி jaffer sadiq வழக்கின் பரபரப்பு ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே jaffer sadiq சம்பந்தப்பட்ட டெல்லி குடோன் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு ஜாபர் சாதிக்கோடு சம்பந்தப்பட்ட பெருங்குடி குடோன் சீல் வைத்து மூடப்பட்டிருக்கிறது. அந்த பெருங்குடி குடோன்ல என்ன இருந்துச்சு? இன்றைக்கு காலையில் தமிழ்நாடு முழுக்க 10 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடக்கிறது. இதற்கு பின்னணியிலும் ஜாபர் சாதிக்குடைய வழக்கு தான் இருக்கிறது என்கிற பேச்சுக்கள் எழுந்திருக்கிறது. ஜாபர் சாதிக் கூட்டாளி கைது செய்யப்பட்டிருக்கார். மலேசியாவை சேர்ந்த டத்தோ மாலிக்கும் கைது செய்யப்பட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யார் இந்த டத்தோ மாலிக்கு, ஜாபர் சாதிக் வழக்கினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்டர்நேஷனல் ஸ்மக்லர் jaffer sadiq கைது செய்யப்பட்டு 3 நாட்கள் ஆன நிலையில அவர் கஸ்டடி எடுக்கப்பட்டிருக்காரு. கஸ்டடியில அவர் சொன்ன தகவலின் அடிப்படையில பல்வேறு நபர்களை விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறது போதை தடுப்பு பிரிவு NCB. அதன் தொடர்ச்சியாக சென்னையை சார்ந்த சதா என்கிற சதானந்தம் ஜாபர் சாதிக்குடைய நெருங்கிய நண்பராக இருந்திருக்காரு. ஜாபர் சாதிக் மட்டுமல்ல, அவருடைய தம்பிமார்கள் மைதீன், சலீம் உள்ளிட்டவர்களுக்கும் மிக நெருக்கமாக இருந்திருக்காரு. திருச்சியை பூர்வீகமாக கொண்ட அந்த சதா என்கிற சதானந்தை இப்போ NCB அதிகாரிகள் கைது செய்து அவங்க ஒரு நாள் கஸ்டடிக்கு உட்படுத்திருக்காங்க. அந்த சதா என்கிற சதானந்தம் இருந்த குடோனும் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அவர் சொன்ன தகவல் அடிப்படையில் சென்னை பெருங்குடி பக்கத்தில் இருந்த ஒரு வீடையே குடோனா மாத்தி வச்சிருக்காரு ஜாபர் சாதிக்கு. ஜாபர் சாதிக் குறித்து பேசும்போது எல்லோரும் சொன்னது, jaffer sadiq வந்து போதைப்பொருள் வித்தாரு, அவர் இந்தியாவுக்குள்ள விற்கல, அவர் வந்து பவுடர்ல கலந்து, கோகனட் பவுடர்ல கலந்து, புரோட்டீன் பவுடர்ல கலந்து, நட்ஸில் கலந்து வெளிநாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செஞ்சாரு, இந்தியாவுக்குள்ள விற்கல. ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசாங்கம் போதைகளுக்கு எதிரான அரசாங்கம். கஞ்சா வேட்டை 1.0, கஞ்சா வேட்டை 2.0 என்று போட்டு கஞ்சா வியாபாரிகளை அடக்கி அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம். அதனால பயந்து போன ஜாபர் சாதிக்கு நாம இங்க இருந்தா திமுக காரணம் இருந்தாலும் பரவாயில்ல, திமுக ஆட்சி தான் நடக்குதுன்னு பரவாயில்ல, ஆனால் நம்மளை கைது பண்ணிருக்காங்களோ அப்படிங்கிற அச்சத்துல தான் அவர் டெல்லியில போய் அங்கிருந்து வெளிநாடுகள் கடத்தினாரு அப்படின்னு சொன்னாங்க. இது அத்தனையும் உருட்டு என்று இன்றைக்கு சமூக வலைதளங்களில் எழுதி கொண்டிருக்காங்க. இந்த கஞ்சா வேட்டை 1.0, கஞ்சா வேட்டை 2.0 என்று நடத்தியதே கஞ்சா முழுக்க முழுக்க கட்டுப்படுத்தப்பட்டால் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் என்று அழைக்கப்படுகிற ஹெராயின், அபின், இந்த மெத்து, இந்த போதைப் பொருளுக்கு இளைஞர்கள் போவாங்க. அப்போ கஞ்சாவோடு வியாபாரிகளை கைது செய்து கஞ்சாவை அழிப்பதன் மூலமாக இந்த போதைப் பொருளை விற்க முடியும் என்பதனால தான் இந்த கஞ்சாவே தமிழ்நாட்டில் கட்டுப்படுத்தப்பட்டுச்சோ, ஜாபர் சாதிக்காகத்தான் இந்த கஞ்சா வேட்டை 1.0 2.0 நடத்தப்பட்டுச்சோ என்ற ரீதியில இப்பொழுது பல்வேறு சந்தேகங்கள் சமூக வலைதளங்கள் மூலமாக கேட்கப்படுகிறது. இதுல உண்மை இருக்கா இல்லையா என்பதை போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் விசாரிக்க ஆரம்பித்திருக்காங்க. இதை தாண்டி இப்போ கள்ளுக்கடையை ஏன் மூடினாங்க? கள்ளுக்கடையை திறந்து வச்சா டாஸ்மாக்கில் சேல்ஸ் ஆகாது. அப்போ கள்ளுக்கடையை மூடிட்டா டாஸ்மாக்கில் சேல்ஸ் ஆகும். கல் இயற்கையிலே கிடைக்கக்கூடியது. அதை குடிச்சா அதிகபட்சம் 100 ரூபாய்க்கு மேலே குடிக்க முடியாது. அதை குடிச்சு அது விற்றாங்கன்னா ஒரு ஏழை வாழ பொழப்பான். அப்போ கல்லை தடை பண்ணிட்டு நீங்கள் கல்லை தடை பண்ண மூலமாக டாஸ்மாக் வியாபாரம் அதிகரிக்கும். கல் இருந்தால் டாஸ்மாக் சேல்ஸ் ஆகாது. அப்போ கஞ்சா இருந்தால் மெத்து சேல்ஸ் ஆகாது இல்லை என்ற ரீதியில இப்பொழுது பல சமூக வலைதளவாசிகள் எழுதுறாங்க. இதையெல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, அவர் இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு மட்டும்தான் போதைப் பொருள் கடத்தினார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் சென்னை பெருங்குடியினுடைய அவருடைய குடோன்ல போதைப் பொருளை எடை போடுகிற எந்திரங்கள் இருந்திருக்கிறது. அப்புறம் போதைப் பொருள் பேக்கிங் செய்யக்கூடிய பாக்கெட்டுகள் கிடைத்திருக்கிறது. அப்புறம் நிறைய டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக சென்னையிலும் இந்த ஜாபர் சாதிக்கு போதைப் பொருளை வைத்திருந்தார், இல்லை விற்க முயற்சி செய்தார் என்பது புரிந்து கொள்ள முடிகிறது. அதை தாண்டி திருச்சி அரியமங்கலம் பகுதியில் ஒரு குடோன்ல இன்றைக்கு சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை சோதனை, என்சிபி அதிகாரிகள் சோதனை நடத்துறாங்க. இந்த குடோன்ல சோதிப்பின் மூலமாக அப்ப திருச்சியிலையும் போதைப் பொருளை விற்கவோ இல்லை பேக் செய்வதற்காகவோ இல்லை மொத்தமாக வைப்பதற்கோ jaffer sadiq முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. அப்ப இந்தியாவிலிருந்து வெளிநாடுக்கு மட்டும் அவர் அனுப்பல, இந்தியாவுக்குள்ளேயும் jaffer sadiq தன்னுடைய வித்தைகளை காட்டியிருக்கிறார், வித்திருக்கிறார். இப்போ இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை சோதனை. ஒரு பக்கம் என்சிபி அதிகாரிகள் பெருங்குடி அரியமங்கலம் என்று ரூட்டு பிடிச்சு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அமலாக்கத்துறை இன்றைக்கு காலையில் அதிரடியாக காலை 6 மணிலிருந்து தமிழ்நாடு முழுக்க 10 இடங்களை ஒரே நேரத்தில் துணை ராணுவத்துடைய உதவியோடு சோதனை நடத்துறாங்க. எங்க நடத்துறாங்கன்னு பார்த்தா எஸ்டி கொரியர் அலுவலகத்தில் சோதனை நடத்தப்படுது. எஸ்டி கொரியர் திமுக கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பொறுப்பாளர் இருக்கக்கூடிய நவாஸ் கனியுடைய சொந்த சகோதரர் அன்சாரி நடத்தக்கூடிய நிறுவனம். அன்சாரி அதுக்கு தலைமை பொறுப்பாளராக இருக்காரு. அதனுடைய மேனேஜிங் டைரக்டரா இந்த நவாஸ் கனி இருக்காரு. நவாஸ் கனி ராமநாதபுரத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர். நான் ஏற்கனவே ஒரு காணொலி சொல்லியிருந்தேன், டெல்லியை இந்த jaffer sadiq தேர்ந்தெடுக்க மிக முக்கியமான காரணமே தமிழ்நாட்டை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கிறார்கள், அவர்களுடைய இன்ஃபுளுன்ஸ்ல நாம இந்த வியாபாரத்தை தங்குதடையின்றி செய்ய முடியும் என்ற பின்னணியில தான் அவர் டெல்லியை தேர்ந்தெடுத்திருக்க முடியும். அப்போ பாராளுமன்ற உறுப்பினர்களை விசாரித்தா jaffer sadiq குறித்து முழுமையாக தெரிய வரும் என்று சொல்லியிருந்தேன். இப்போ அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு சம்பந்தப்பட்ட, அதுவும் ராமநாதபுரம் ஜாபர் சாதிக்கோட ஊரு, நவாஸ் கனியும் அதே ஊரு, எஸ்டி கொரியர் மூலமாகத்தான் ஜாபர் சாதிக்கு போதைப் பொருளை கடத்தினாரா என்கிற சந்தேகங்கள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல சோசியல் இன்ஃப்ளூயன்சர்லாம் எழுதினாங்க, அந்த கேள்வியை எழுப்புனாங்க. இப்போ இந்த அமலாக்கத்துறை சோதனைக்கு பின்னாடி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வருமானத்துக்கு அதிகமாக இவங்க வந்து சொத்து சேர்த்திருக்காங்க, வருமானத்துக்கு அதிகமான பணம் இருந்திருக்கிறது இவங்க கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பணம்? கொரியர்னா நீங்க வந்து கொரியர்ல இல்லீகலான மணி வருக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே பில்லு போட போறாங்க, செல்லான் வாங்க போறாங்க, லீகலான மணி, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ வருமானத்துக்கு அதிகமாக அவரிடத்துல பணம் இருக்கின்றா வேற எதுவும் பிசினஸ் அவங்க பண்ணாங்களா? அது என்ன பிசினஸ்? அந்த எஸ்டி கொரியருக்கும் ஜாபர் சாதிக்கும் என்ன தொடர்பு? எஸ்டி கொரியர்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதே ஜாபர் சாதிக் கொடுத்த பணம் எஸ்டி கொரியர்ல இருந்ததா, இல்லை ஜாபர் சாதிக்கும் எஸ்டி கொரியருக்கும் ஏதாவது ஒரு முடிச்சு இருக்கிறதா என்ற ரீதியில தான் இந்த விசாரணை நடத்துவதாக சோர்ஸ் சொல்லுது. அமலாக்கத்துறை எஸ்டி கொரியர்ல மட்டும் சோதனை நடத்தல, சென்னையில நரேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன், உதயநிதி ஸ்டாலினுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நரேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் என்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் முதலாளி வீட்டில் ECRல சோதனை நடத்தப்படுது. தமிழ்நாட்டில் ஊடக வெளிச்சம்படாத ஒரு நபர் நரேஷ், அந்த நரேஷ் வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டிருக்கு. அதை தாண்டி ரத்தி சம்பந்தப்பட்ட உதயநிதி ஸ்டாலினுடைய பிஏவாக அறியப்படுகிற, திமுகவில் மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பவர் என்று அறியப்படுகிற உதயநிதி ஸ்டாலினுக்கு எல்லாமாகவும், புரியுதா உங்களுக்கு, எல்லாமாகவும் இருக்கக்கூடிய அந்த ரத்தீஸ் சம்பந்தப்பட்ட இடங்களிலும் இன்றைக்கு அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்படுவதாக செய்தி வருகிறது. ரத்தீஸ் ஊர்ல இல்ல, பறந்து போயிட்டாரு. ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்ட பிறகுதான் திமுக குடும்பத்தில் மிக மிக நெருக்கமா இருக்கக்கூடிய திமுக தலைமை குடும்பத்தில் ஒரு நபரும் இந்த ரத்தீஸும் சேர்ந்து பறந்து போயிருக்காங்களாம். அப்போ இதற்கு பின்னணியில இவங்க இருக்காங்க. ஜாபர் சாதிக்குரிய பணம் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு கைமாற்றப்பட்டிருக்கிறதா என்ற ரீதியிலும் இந்த விசாரணை தொடர்கிறதுன்னு சொல்றாங்க. இதை தாண்டி இன்னொரு செய்தி தான் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் உருவாக்கி இருக்கிறது. திரை பிரபலங்களுடைய முதலாளி என்று அழைக்கப்படுகிற டத்தோ மாலிக். அது யார் டத்தோ மாலிக் அப்படின்னா, ஒரு சின்ன பையன், ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்டவன், மலேசியாவில் இருக்கிறான். ஒட்டுமொத்தமான தமிழ் சினிமா மட்டுமல்ல, இந்திய சினிமாவுக்களுடைய ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீமுடைய கேப்டன் அவன் தான் டத்தோ மாலிக். தமிழ் சினிமாவிலேருந்து, கேரளா சினிமாவிலேருந்து, ஆந்திரா சினிமாவிலேருந்து, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவிலேருந்து மலேசியாவில் எந்த ஈவெண்ட் நடத்தப்பட்டாலும், சொல்லப்போனால் சவுத் ஏசியன் கண்ட்ரீஸில் எந்த ஈவெண்ட் நிகழ்ச்சி நடத்தப்பட்டாலும் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் யாருன்னா இந்த டத்தோ மாலிக். அந்த டத்தோ மாலிக் டத்தோங்கிறது அமெரிக்காவில் கூடிய ஒரு பட்டம். இங்கே இந்த டாக்டர் பட்டம் கொடுக்குற மாதிரி பாரத ரத்னா இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி டத்தோ அப்படிம்பாங்க. ராதாரவி கூட டத்தோ பட்டம் கொடுத்தாங்க. மலேசியாவில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய, மலேசியாவுக்கு அதிக முறை வந்து போகக்கூடிய, மலேசியாவுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டி கொடுக்கக்கூடிய, மலேசியா அரசாங்கம் கௌரவிக்கக்கூடிய ஒரு பட்டம் டத்தோ பட்டம். அந்த டத்தோ பட்டத்தை வாங்கியவர் தான் இந்த மாலிக். ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்டவர். இவருக்கும் ஜாபர் சாதிக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருப்பதாக என்சிபி சொல்லல. ஆனால் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம். ஒருவேளை டத்தோ மாலிக் கைது செய்யப்பட்டால் இந்த வழக்கின் போக்கு அது இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கும். டத்தோ மாலிக் மிகப்பெரிய ஒரு பிரபலமான நபர், அவரும் இதை தொடர்பு படுத்த சொல்றாங்க. ஆனா என்சிபி அதிகாரிகள் இதுவரைக்கும் சொல்லிக்கிற தகவலின் அடிப்படையில் முஜிபூர், அசோக்கு, முகேஷ் இந்த 3 பேர் வந்து ஏற்கனவே வந்து சென்னையில் கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஜாபர் சாதிக்க கைது பண்ணியிருக்கிறோம். இங்க சென்னையில் சதா என்கிற சதானந்தம், மொத்தம் இது வரைக்கும் 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 2 பேருக்கு லுக் அவுட் நோட்டீஸும் சம்மனும் கொடுக்கப்பட்டிருக்கு. யாருக்குன்னா ஜாபர் சாதிக்குடைய உடன்பிறந்த சகோதரர்கள், போதை கடத்தல் மன்னன்கள் மாலிக் மற்றும் மைதீன் மற்றும் சலீம், இந்த 2 பேரும் எந்நேரமும் கைது செய்யப்படலாம். அதே போல தமிழ்நாட்டுடைய முக்கியமான திரையுலக பிரபலங்களுக்கும் இந்த என்சிபி அதிகாரிகள் சம்மன் கொடுக்க இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் இப்போது வந்திருக்கிறது. என்சிபி ஒன்று மட்டும் உறுதிப்படுத்துறாங்க, தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பிரபலமான இயக்குனர் அமீர் அவர்கள் ஜாபர் சாதிக்கோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க. நெருங்கிய தொடர்பு என்றால் 2 பேருமே வந்து சேர்ந்து தொழில் பண்ணியிருக்காங்க. 2013 இருந்து நண்பர்களாக இருந்திருக்காங்க. பண பரிமாற்றங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த போதை மருந்து கடத்தல் வழக்கில், இந்த போதை மருந்து கடத்தல் விஷயத்துல அமீருக்கு பங்கு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அமீர் அவர்களை விசாரிச்சாதான் தெரியும். அதனால் எந்நேரமும் இயக்குனர் அமீர் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பெரிய அரசியல், இந்த ஜாபர் சாதிக் விஷயம் அரசியலாக்கப்படுகிறதா என்றால் சத்தியமா அரசியலாக்கப்படுது. அரசியல் ஆக்குவாங்க, அரசியல் ஆக்கணும். ஏன்னா இது ஒட்டுமொத்தமான உலகம் முழுமைக்குடைய இளைஞர்களை நாசமாக்குற செய்தி. இது திமுக செய்திருந்தாலும் தப்பு, அதிமுக செய்திருந்தாலும் தப்பு, காங்கிரஸ்காரன் பண்ணாலும் தப்பு, பாஜக பண்ணாலும் தப்பு, எந்த கட்சிக்காரன் செஞ்சாலும் தப்பு. அந்த தப்பை உணர்ந்து கொள்ளாமல் இது எங்க கட்சியில் அவர் இல்லை, எங்க கட்சியிலிருந்து விலகிட்டோம், அவர் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள விற்கல, இந்தியாக்குள்ள தான் வித்தாரு, இந்தியாக்குள்ள விற்கல, உலகம் முழுக்க வித்தாரு என்ற ஒரு கூட்டமும், இவர் திமுக காரர் என்பதனால இவங்க நம்ம பெரிய யோக்கிய சிகாமணிகள் மாதிரி போதையை தடுக்க வந்த புத்தர்கள் மாதிரி அதிமுக தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணுது. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை? உங்களுடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் இந்த குட்கா தடை செய்யப்பட்ட பிறகு குட்கா வித்தார் என்ற குற்றச்சாட்டுல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு போதைப் பொருளை விற்ற, குட்காவை விற்ற விஜயபாஸ்கரை உங்க கட்சியில வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் எப்படா போதைக்கு எதிராக போராடுறீங்க? ஏன் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்த உடனே இன்னைக்கு வந்து திமுக கட்சிக்காரன் ஒருத்தன் மாட்டிட்டான் அப்படின்னு no say no to drugs, no drugs no DMK அப்படின்னு சோரட்டி அடிச்சு ஒட்டுறாங்களாம். சரி, no drugs no DMK, DMK கட்சிக்காரன் விற்கிறது போதைப் பொருள், அதிமுக ஆட்சியில் நீங்க டாஸ்மாகெல்லாம் தெரு தெரு கூட்டி வச்சிங்களே, டாஸ்மாக அதிகரிச்சிங்களே, அது போதைப் பொருள் கிடையாதா? திமுகவும் டாஸ்மாக போதைப் பொருள் விற்குது, அதிமுகவும் டாஸ்மாக்ல போதைப் பொருள் வித்துச்சு. திமுகவும் கட்சிக்காரனை வச்சு மெத்து விற்குது, அபின் விற்குது, ஹெராயின் விற்குது, அவனும் கட்சிக்காரன் இருக்கான். அதே மாதிரி அதிமுகவுடைய அமைச்சரே குட்கா வித்தார். குட்கா வித்து கோடி கோடியா பணம் வாங்கினாரு. குட்கா வித்து பணம் வாங்கினது மட்டும் இல்லாம அந்த குட்கா போட்டால் வருகிற புற்றுநோய்க்கான மருந்தையும் அவரே தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தின் மூலமாக தயாரிச்சாரு. அதாவது புற்றுநோயையும் உருவாக்கினாரு, புற்றுநோய்க்கு மருந்தையும் கண்டுபிடிச்சாரு. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு டாஸ்மாக் மூலமாக லாபம் பார்த்த, பார்ல காசு பார்த்த அதிமுக கட்சிக்காரன் திமுக காரனை பார்த்து கேட்கறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? அதாவது ரெண்டு ஒன்று தான், இது பேய், அது பிசாசு. இதே அதிமுகவுடைய அயலகணி பொறுப்பாளராக jaffer sadiq இருந்திருந்தா திமுக போராடி இருக்கும். பார்த்தீங்களா, அதிமுக ஆட்சியில எப்படி போதை பொருளை வித்திருக்காக, பெத்த வித்திருக்காக இவங்க போராடி இருப்பாங்க. இது அவரா இருக்க போய் இவங்க போராடுறாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ரெண்டு பேரும் போதைப் பொருளை தமிழ்நாடு முழுக்க வித்திருக்காங்க. கட்சிக்காரன் போதைப் பொருளை வித்திருக்கிறான், டாஸ்மாக்ல பார் வச்சிருக்கிறான். இப்போ ஏதோ மாறி மாறி யோக்கிய மாதிரி உங்க ஆட்சியில இது இல்லையா, உங்க ஆட்சியில அது இல்லையான்னு சொல்லி இதை அரசியல் ஆக்குறாங்க. அரசியல் ஆக்கலாம். ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தன் ஒரு தவறான செயலில் ஈடுபட்டா அரசியல் ஆக்கலாம். அதுக்கு குறைந்தபட்ச யோக்கியதை இருக்கணும். அது உங்ககிட்ட இருக்கா? போதைப் பொருள் தடுப்பை குறித்து பேசுவதற்கு ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. 2010 கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து போதைப் பொருளுக்கு எதிராக, புகைக்கு எதிராக, மதுவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு கட்சி நேரடியாக போராடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி சொல்லலாம், நீங்க வந்து போதைப் பொருள் ஒழிக்கப்படணும், say no to drugs, no drugs, no DMK என்று சொல்வதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு தகுதி இருக்கு. தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சிக்கும் தகுதி இல்லை. திமுகவுக்கும் இல்லை, அதிமுகவுக்கும் இல்லை, காங்கிரஸுக்கும் இல்லை, பாஜகவுக்கும் இல்லை. பாஜக கட்சிக்காரன் பல பேர் வந்து அபின் கடத்தி மாட்டிருக்கான், ஹெராயின் கடத்தி மாட்டிருக்கான். இன்னைக்கும் அதானி போர்ட்ல பிடிச்ச அந்த பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் என்னாச்சுன்னே தெரியல. அது குறித்து எவனும் பேசுறதும் இல்லை. அவனே கஞ்சா விற்கிறான், கஞ்சா வியாபாரியாவும் பிஜேபி கட்சிக்காரன் பல பேர் இருக்கான். அப்ப அவனுக்கு அந்த தகுதி கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதை பத்தி பேசலாம். அப்ப இந்த சூழ்நிலையில இந்த போதைப்பொருள் விவகாரம் தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுக்க எதிரொலித்திருக்கிறது. இன்னும் திமுகவுடைய பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமான அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், திரையுலக பிரபலங்கள் இந்த NCPயால் கைது செய்யப்படலாம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.